குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல. கன்னியர்தம் அழகு பாடேன், காதல் தரும் போதை பாடேன், நீள் கடலும் நெடுவானும் பாடேன், அருவி பாடேன், அதில் குளிக்கும் நிலவு பாடேன், பொருளின்றி பாடேன், பொருளுக்காய் பாடேன், பொழுதுபோக்கு கவி பாடேன். மெய்ப்பாடுகள் மேனி வருத்த மேடையிலே பொய்ப்பாடேன், மெய்ப்பாடுகள் மேனி வருத்த மேடையிலே பாடேன். கண்ணுக்கு மையும் கவிதைக்கு பொய்யும் அழகல்ல துரோகம். கண்ணுக்கு மையும் கவிதைக்கு பொய்யும் அழகல்ல துரோகம். நல் நடு நாயகமே, நல்ல கவி காவலனே, சக கவி பாடிகளே, கரம் சேர்க்கும் சபையோரே, வணக்கம். வலிதனை பாடாத கவி என்ன கவி என்று கால பலியேற்க காத்திராது என் கவி. சொல்கின்ற நேரத்தில் சொல்லாமை கேடு தரும். எச்சமெனினும் மிச்சமின்றி பேய்கள் கொண்டேகின பெருவாழ்வை சூது கவ்விய தர்மத்தின் வாழ்வுதனை ஏது கொண்டு ஈடேற்ற பலனை எதிர்பார்த்தே கடமைகளை செய்யும் கடமைச் சூழலில் கனவுகளாயும் காகித குப்பைகளாயும் கசங்கி போகிறது காத்திருப்பும் வாழ்க்கையும். இறுக மூடாத நீர்க்குழாய் போல சொட்டு சொட்டாய் முடிந்து போகிறது தமிழர்தம் வாழ்வு. இறுக மூடாத நீர்க்குழாய் போல சொட்டு சொட்டாய் முடிந்து போகிறது தமிழர்தம் வாழ்வு. ஒற்றைப்பனை கள் போல இதமாய் இனிமையாய் இருக்கிறது இப்போது. நொதிக்கும் போது என்னவாகும் எவர் கண்டார்? குட்டையொன்றில் பொசியும் நன்னீரூற்று நன்னீராய் வேண்டுமெனின் குட்டையை மொட்டையாய் துடைத்தெறிய வேண்டும். யார் வர வேண்டும்? மரித்தவர்கள் உயிர்த்தெழுந்து துடைத்தெறிய வேண்டுமா? சங்கம் என்றோம், சாதி என்றோம், பித்தன் என்றோம், பிரதேசம் என்றோம், சொத்தென்றோம், சோதனை என்றோம், ஊரென்றோம், உரிமை என்றோம், சிங்களவன் வானேறி சிதைத்தான் என்றோம், பொங்கு தமிழ் என்றோம், போருக்கு போவென்றோம். என்ன கண்டோம்? விடுதலை வீரர்கள் வீழக் கண்டோம், தேசம் எரிந்து கருகக் கண்டோம், சனங்களின் வாழ்வு சுருங்க கண்டோம், சந்ததி பெருக்கம் சுருங்க கண்டோம், புத்தர் சிலைகள் பெருக கண்டோம், புதிதாய் அரண்கள் முளைக்க கண்டோம், காணிகள் பொதுவில் பிடிக்க கண்டோம், காடுகள் மெதுவாய் அழிக்க கண்டோம். கண்டோம் கண்டோம் எல்லாம் கண்டோம். கண்டனம் காட்டாமல் கடந்து சென்றோம். திறந்துவிட்ட வெண்புறாக்களை வல்லூறுகள் தின்றன.
திறந்துவிட்ட வெண்புறாக்களை வல்லூறுகள் தின்றன. வெள்ளை சீருடை சின்ன சிட்டுக்களையும் சிதைத்து போட்டன. முலைகளை திருகியும் முளைகளை கருக்கியும் வேடிக்கை பார்த்தன. வெள்ளை கொடியிலும் இரத்தக்கரை. சிலருக்கு ஜோனி சுக்கில களி நிரப்பும் குப்பையான குழி. சிலருக்கு ஜோனி சுக்கில களி நிரப்பும் குப்பையான குழி. பிணத்தின் துவாரமும் பொருட்டில்லை அவர்க்கு. பிணத்தின் துவாரமும் பொருட்டில்லை அவர்க்கு. உயிர் கதற, உடல் நடுங்க, இதயமும் ஈரலும் கருகிப் போக, நகத்தை பச்சையாக பிடுங்குதல் வார்த்தைகளுக்குள் வசப்படாத வதை. புணர்ந்தவர்களே வாழ்வளிக்கும் புனர்வாழ்வு மிக கொடிது. புணர்ந்தவர்களே வாழ்வளிக்கும் புனர்வாழ்வு மிக கொடிது. இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் குருதி குவலயம் இங்கேதான் நிரம்பிற்று. நிலமெங்கும் ரத்தம். எல்லாம் முடித்து இறப்பின்றி தப்பி பரிகாரம் வேண்டி வெள்ளையுடுத்து வெள்ளை மலர்களுடன் புத்தனிடம் வேண்டுகிறீர்களாமே. புத்தன் மன்னிப்பான், சினங்கொள்ளாமை சித்தார்த்தன் குணம். ஆனாலும் உங்களுக்கான நேரத்தில் தனித்தனியே போவீர்கள் சுடுகாடு. அங்கே பொடி பூசி நிற்பான் யமன், எங்கள் ஆதி சிவன். அவன் ருத்ர தாண்டவம் நிகழ்த்தும் ஒரு சங்காரம், மறுபிறவியும் இல்லை உங்களுக்கு. அவன் ருத்ர தாண்டவம் நிகழ்த்தும் ஒரு சங்காரம், மறுபிறவியும் இல்லை உங்களுக்கு. கருத்த கனவொன்றில் பச்சையுடுத்திய சிலர் விசாரித்தார்கள் என்னை. கருத்த கனவொன்றில் பச்சை உடுத்திய சிலர் விசாரித்தார்கள் என்னை. என்ன தமிழில் ஏதேதோ பிதற்றுகிறாயாம் என்றார்கள். என்ன தமிழில் ஏதேதோ பிதற்றுகிறாயாம் என்றார்கள். சொன்னேன், புரியவில்லை என்றார்கள். தமிழை ஆழமாக கற்றுவா என்றேன். ஆழமா? எவ்வளவு? அடிக்கணக்கில் சொல் என்றார்கள். தமிழை அடிக்கணக்கிலா? சரி. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி, அகம் நானூறு, புறம் நானூறு, நெடுநல்வாடை, பட்டினப்பாலை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, திருக்குறள், ஆசாரக்கோவை, சிலப்பதிகாரம், வளையாபதி, யசோதர காவியம், நீலகேசி, திருமுறை பிரபந்தம். நிறுத்து. பாரதியார் பாடலை விட்டுவிட்டேன். நிறுத்து. என்ன ஏமாற்ற பார்க்கிறாயா? அடித்தார்கள். அடி கணக்கில் இல்லை. படிக்க சொன்னால் அடிக்கிறீர்களே கேட்க நினைத்தேன். தேநீர் கோப்பையுடன் அம்மா. விடிகாலை கனவுதான், பலிக்க வேண்டாம்.
உணவுக்காய் வளர்க்கும் இறைச்சி கோழிக்கு உயிர் உண்டா? உரிமை உண்டா? அப்படி எப்போதாவது நினைத்ததுண்டா? அவனது கூட்டில் நின்று அவனது மேசை தின்று அவனுக்காய் கொழுத்து பருத்து அவன் தின்று குடித்து கொண்டாட இறைச்சியாகுமே கோழி. அவனது கூட்டில் நின்று அவனது மேசை தின்று அவனுக்காய் கொழுத்து பருத்து அவன் தின்று குடித்து கொண்டாட இறைச்சியாகுமே கோழி. நாமும் அவனது நாட்டில் நின்று அப்படியே, நாமும் அவனது நாட்டில் நின்று அப்படியே. புதிதாய் மெருகேறும் புத்தரையும் கத்தரையும் நேசியுங்கள். புதிதாய் மெருகேறும் புத்தரையும் கத்தரையும் நேசியுங்கள். கால தேச வர்த்தமானங்கள் கடவுளர்களுக்கில்லையே, கால தேச வர்த்தமானங்கள் கடவுளர்க்கில்லையே. அரோகரா சொல்லி உடையுங்கள், சிதறி போகட்டும் ஒரு தேங்காய். அரோகரா சொல்லி உடையுங்கள், சிதறி போகட்டும் ஒரு தேங்காய். சில வேளை தொழில்நுட்பம் இப்படித்தான். எங்கட அரசை பற்றி பேச போனா அப்படித்தான். எமக்கென்று ஒரு அரசு இமயமாயிருந்தும் இன்மைகளின் இருப்பிடமாய் இருக்கிறதும் வாழ்வு. வடகிழக்கு வடகிழக்கு இணைப்பு வதந்தியாயும் இல்லை, மாகாண சுயாட்சி மருந்துக்கும் இல்லை, முதலீட்டு திட்டங்கள் முடமாயும் இல்லை, திட்ட முன்மொழிவுகள் வழிமொழியவில்லை, தொழில் திட்டங்கள் தொடங்கவே இல்லை, கைத்தொழில் முன்னேற்றம் கடுகளவும் இல்லை, வேலை வாய்ப்புகள் வாய்க்கவே இல்லை, விவசாயம் செழிப்புற செய்திடவில்லை, சேவைகள் சீராக செய்குவாரில்லை, கல்வியில் உயர்ச்சி கணக்கிலும் இல்லை, சுகாதாரம் சீராக இயங்கவும் இல்லை, எண்ணெய் நீருக்கு தீர்வேதும் இல்லை, மலக்கசிவு மாசுக்கு மாற்றும் இல்லை, மருதங்கேணிக்கு குடிதண்ணீரும் இல்லை, பொருண்மத்தி நிலையம் போட்டபடி இல்லை, இரணமடு தண்ணீர் இப்போதும் இல்லை, முப்பதாயிரம் இளையோருக்கு வேலை இல்லை, அறுபத்தையாயிரம் வீட்டுக்கு அருகதையும் இல்லை, அங்கவீனர்களுக்கு நிவாரணமும் இல்லை, அனாதையானோருக்கு ஆறுதலும் இல்லை, சுற்றுலாத்துறை விருத்தியாயில்லை, திணைக்களம் ஒன்றும் வினைத்திறனாயில்லை, அபிவிருத்தியும் அழகும் நகரிலும் இல்லை, கைத்தொழில் பேட்டைகள் இயங்கவும் இல்லை, புதிய பேட்டைகள் தொடங்கவும் இல்லை, வீதி புனரமைப்பு அகண்டதாயில்லை, மீள்குடியேற்றம் நடந்ததாயில்லை, குடியேறியவருக்கு வீடுகள் இல்லை, குடிதண்ணீர் கிணறுகள் இல்லை, கழிப்பிடமும் காவலும் இல்லை, வாழ்வாதார வசதி இல்லை, வயிறார சோறுண்ண கரிபுளி இல்லை, அரசியல் கைதிகள் விடுதலை இல்லை, விடுதலை பெற்றவருக்கு பாதுகாப்பில்லை, மெதுவிசமேற்றல் விசாரணை இல்லை, தன்னிறைவு பொருளாதாரம் பொறுப்பாயில்லை, விவசாய பொறிமுறைகள் சிறப்பாயில்லை, இராணுவ வெளியேற்றம் படியவும் இல்லை, காணியை வெளியாக்க முடியவும் இல்லை, தமக்குள் ஒருமித்த கருத்தும் இல்லை, தட்டி கேட்க ஒருதரும் இல்லை, நிறைய கேள்விக்கு பதிலும் இல்லை, குறைய கேட்க மனதும் இல்லை, செய்தக்க செய்யாமையானும் கெடும்.
நமக்கான கவிதையை நாமே படைக்கவும், நமக்கான பாடலை நாமே எழுதவும், நமக்கான பசியை நாமே நிரப்பவும், நமக்கான வலியை நாமே தீர்க்கவும், நமக்காக நம்மை நாமே செதுக்கவும் தாமதித்தால் வரலாற்று திரிவையும் பண்பாட்டு திணிப்பையும் அடையாள அழிப்பையும் தடுக்க முடியாது போகும். செய்தக்க செய்யாமையானும் கெடும். கல் தோன்றி மண் தோன்றா காலத்து கூட்டம் மண்ணாகி போனது பார் காலத்து மாட்டம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்து கூட்டம் மண்ணாகி போனது பார் காலத்து மாற்றம். சூரியனே சுட்டரிக்கா சூரர்களின் தேசம் சூனியமாய் ஆனதிங்கே யார் செய்த நாசம். காலத்தை பயிர் செய்து வீணர்க்கு கொடோம், காலனே வந்தாலும் காரியத்தை விடோம். வரிக்குதிரை வரிகண்டே கிளி கொண்ட கூட்டம் புலி கொண்ட வரி கொண்டு எக்காலம் போடும். வரிக்குதிரை வலிகண்ட புலி கொண்ட கூட்டம் புலி கொண்ட வரிகண்டு எக்காலம் போடும். முக்காலம் உணர்ந்திட்ட முனிவர்கள் போல இக்காலம் எக்காலம் என புரிந்த புலியும் சீராமல் சிலிப்பாமல் சினம் கொண்டே போகும். படிதாண்டா பத்தினியாய் பகைவென்ற தேசம் படிதாண்டி பசி போக்கும் நிலை விடுதல் மோசம். படிதாண்டா பத்தினியாய் பகைவென்ற தேசம் படிதாண்டி பசி போக்கும் நிலை விடுதல் மோசம். இது போன்ற நிலைவருதல் எதிரிக்கும் வேண்டா இறைவா உன் சூத்திரத்தில் இதுவும் ஒரு தீட்டா. புறப்படுவோம், புதிதாய் ஒரு இலக்கு செதுக்குவோம், இலக்கியம் செய்வோம், இன்னல் துடைத்தறிவோம். பாடுபொருள் உண்டு, பகைப்புலமுண்டு, பார்க்குமிடமெங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் கதமா கதை மாந்தருண்டு. இலக்கியமே வழி, இலக்கியமே வரலாறு, இலக்கியமே வாழ்க்கை. வழிபாடி வழிகாட்டும் எழுத்து. நன்றி.
நன்றி. அரங்கம் முடிந்து ஐயா நான் வீடேற உத்தரவாதமில்லை. பற்றைக்குள் குந்தும் பயங்கரமும் நினைவூட்டி ஐயா கனவில் நடந்த விசாரணை இப்படியே போனால் ராஜேஸ்வரன் ஐயா கனவு நனவாகும் காலம்.